அதிமுகவுடைய தொண்டர்களும் சரி தலைவர்களும் சரி பொதுவாகவே வந்து தேர்தல் கண்டு அஞ்சுவது கிடையாது. குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இருக்கின்ற பொழுதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அறிவியல் வளர்ச்சியில புதுசு புதுசாக கண்டுபிடிக்கிறாங்க, கண்டுபிடிக்கிறாங்கப்பா. இந்த ரோபோ, இப்போ இந்த ரோபோட் வந்து என்னன்னா அதே பரிமாறுதான். இப்போ என்னன்னா குடும்ப ஃபேமிலிங்க கிஸ் முத்தம்லாம் கொடுக்குதா, அது பாட்டு சொன்னதை செய்யுது. இப்போ ஹோட்டல்லையும் அது மாதிரி திமுக தேர்தல் தேர்தலுக்கு செல்வா, தேர்தல் தேர்தலுக்கு புது புது கண்டுபிடிப்பா. இது எப்படி மக்களை ஏமாற்றி இப்படி எப்படி மக்களை வந்து மயக்கி ஓட்டு போட வைக்கலாம் அப்படின்றத புதுசு புதுசா கண்டுபிடிக்கிறாங்க. இப்ப நம்ம முதலமைச்சர் வர்றாரு, அப்புறம் வாரிசு, அவர் வாரிசு வர்றாருன்னா 1000 ரூபா அப்படியே தடவை திறந்து அப்படியே கூட்டிட்டு போறாங்க. புது புது படங்கள் போடுறது அவங்க பொழுதுபோக்கு, இப்படியெல்லாம் செஞ்சாங்க. கடைசியில சுற்றுலா பயணம் கூட்டிட்டு போயிட்டாங்க. இப்படியெல்லாம் கூட்டிட்டு போய் ஜெயிக்க வச்சு இது பண்ணி அது ஒரு வெற்றின்னு கொண்டாடினாங்க. இன்னைக்கு நடக்கிற ஆட்சி, நடக்கிற தமிழகத்தில் நடக்கிற ஆட்சி காமராஜர் ஆட்சின்றார். இவருக்கு என்ன பரிசு கொடுக்கறதுனே தெரியல. காமராஜர் ஆட்சின்னு சொல்லி காங்கிரஸ்ல இருக்கிற ஒரு தலைவரை ஸ்டாலினுடைய ஆட்சி காமராஜர் ஆட்சி, இதை தமிழகத்துல இருக்க காங்கிரஸ்காரங்களை யாராச்சும் ஏற்றுக்கொண்டாங்களா? சத்தியமூர்த்தி பவன்லயே சொல்றாரு முதலமைச்சர் காமராஜர் மாதிரி ஆட்சி செய்யறாருன்ற. இப்படி இருக்கிற சூழ்நிலையில வீரபாண்டி அந்த இப்ப விக்கிரபாண்டி தேர்தலில் என்ன கான்செப்ட் வச்சிருக்காங்கன்னு தெரியல. இப்ப நடந்து முடிஞ்ச நாடாளுமன்றத்துல விக்கிரவாண்டி தேர்தலில் நாங்கள் எங்களுக்கும் இந்த ஜெயிச்சவங்களுக்கும் 6000 ஓட்டு தான் வித்தியாசம் திமுக.
போதுமா? ஒரு தேர்தலோட போதுமா?
இல்ல இல்ல இந்த ஒரு தேர்தல் இனி தேர்தல் வரும். இடைத்தேர்தலில் பொதுவா வந்து ஜனநாயகம் என்னைக்கு தேர்தல் ஆணையம் என்னைக்கு நாங்க ஸ்ட்ரிக்டா நடவடிக்கை எடுப்போம், இந்த மாதிரி சம்பவங்கள் எதுவும் நடக்காத, கொண்டை தொழுவில் அடக்கு கிடமாடு மாதிரி அடைக்காம கிட போடாம இந்த கொண்டைத்தொழுவில் அடைக்காம இருக்கிற மாதிரி செஞ்சா பணம் கொடுக்காம இருந்தா அதிமுக நிச்சயமாக நிற்கும்.
இல்ல பாஜகவோட
ஜனநாயகத்தை நாங்க நம்புறோம், ஜனநாயகத்தை நாங்க இது பண்றோம். இப்ப கூட பாருங்க, நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் எத்தனை பேர் கூட்டணி, எத்தனை கட்சி கூட்டணி சேர்ந்திருக்காங்க. இன்னைக்கு முழுமையா 40 தொகுதியில வெற்றி பெற்றோம் வெற்றி பெற்றோம்னு சொல்றாங்க. நாங்க 2014 37 தொகுதியில வெற்றி பெற்றோம். கூட்டணியே இல்லாம நாங்க வெற்றி பெற்றோம். தனித்து நின்று எங்க ரெட்டையில நின்றுச்சு. அது மாதிரி திராவிட முன்னேற்ற கழகம் நின்று இருக்கணும்ல. நான் கேட்கிறேன், இந்த வெற்றினால திமுக காரங்க மகிழ்ச்சி அடைஞ்சிருக்காங்களா? உண்மையான வெற்றியா அது? உண்மையான வெற்றி அல்ல, இது வாங்கப்பட்ட வெற்றி. வேங்க வயல் அங்க வந்து மலமே கொண்டாந்து களத்து இதுல தண்ணி டேங்கில் இது பண்ணாங்க. ஒரு பட்டியலினம் பெண்ணை கூட்டி போய் ஆசை வார்த்தை கூட்டி போய் ஒரு எம்எல்ஏ மாவட்ட செயலாளர் உடைய மகன் மருமகன் கொத்தடிமை மாதிரி வச்சு சூடு போட்டு வச்சிருந்தாங்க. இதை கேட்கல.
அதனால பார்த்தீங்கன்னா 10 ரூபா கூட விட்டதுனால அவரை பிடிச்சி செந்தில் பாலாஜி உள்ள போட்டு அதுக்கு எதிர்த்து கம்யூனிஸ்டுக்காரங்க எல்லாம் போய் கோயம்புத்தூர்ல போய் ஆர்ப்பாட்டம் போராட்டம் பண்ணாங்க. அப்ப அவங்களுக்கு எதுக்கு கொள்கை? மக்கள் மனநிலை மாறும். பொதுவாக தமிழ்நாட்டு மக்களுடைய குணபலம்ங்கிற எப்படின்னா, நாடாளுமன்றத்துக்கு ஒரு பார்வை இருக்கும், சட்டமன்றத்துக்கு ஒரு பார்வை இருக்கும். எத்தனை தேர்தலில் திமுக புறக்கணிச்சிக்க, தேர்தல் நிக்கலையே, இடைத்தேர்தல் நிக்கலையே, டெபாசிட் காலியா இருக்கு ஆர்கே நகர்ல. அப்ப நாங்க என்ன சொல்றது? எங்களை பொறுத்தளவுக்கு திமுக தான் எங்களுக்கு எதிரி, அதுல மாற்று கருத்து எதுவும் இப்போ கூட நான் சொல்றேன், எப்பவும் சொல்றேன், தமிழ்நாடை பொறுத்தளவுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை பட்ட ஒரு தீய சக்தி, அது எப்பொழுதெல்லாம் ஆட்சிக்கு வருதோ அப்பொழுதுதான் தமிழ்நாட்டு மக்களுக்கு தீங்கு தான் நினைக்கும். இப்ப நடந்து முடிந்த தேர்தலில் வந்து பொதுவாக திமுக அதிமுக, நீங்க கூட ஜெகன் கேட்டார், மூணாவது இடத்துக்குலாம் நீங்க போயிருக்கீங்கன்னு சொல்றாங்க, வளர்ந்துட்டோம். அப்படி இல்லை, நான் தான் சொன்னேன், நாடாளுமன்றத்துல 2 பார்வை இருக்கும். நாங்க 2014 மோடியா லேடியான்னு சொன்னோம். இந்த தேர்தலில் தமிழன் உரிமை மீட்போம், தமிழ்நாட்டையும் வாழ்வளிப்போம், தமிழ் மக்களை வாழ்வளிப்போம் அப்படின்னு சொல்லிடுவோம். மோடிஜி வந்து இப்ப எத்தனை முறை வந்தாரு, என்னன்னா பேசினாரு. பேசிட்டு கடைசியில போய் எல்லா விருந்தெல்லாம் வச்சு ஒரு பெரிய விருந்து வச்சு அதுல நரகளை வச்சு விடுவாங்க. அது மாதிரி ஒரிசால போய் என்ன சார், இங்க இந்த ஒரிசா மக்களை ஒரு தமிழன் ஆளலாமா, தமிழ்நாட்டுக்காரன் வந்து ஆளலாமா அப்படின்னு பேசினார். அவங்க உள்ளன்போடு அவர் வந்து தமிழ்நாட்டுக்கு வந்தாருன்னா, மோடிஜி வந்தாருன்னா உள்ளன்போடு வரலன்னு அர்த்தம். அண்ணா திமுகவை யார்கிட்டையும் போய் கூட்டணி பேச்சுவார்த்தை வைக்காது, எப்பவுமே இது வரைக்கும் வச்சதில்லை. அவங்க வந்து எங்களோட கூட்டணி வைக்கிறதுக்கு முன் வந்தாலே ஒழிய, நான் இங்க பொதுச் செயலாளரை பொறுத்தளவுக்கு எவ்வளோ அம்மா புரட்சி தலைவர் அம்மா வழியில அண்ணன் எடப்பாடியார் வந்து மிக மிக அற்புதமாக அதே வழியில இருக்கார். ஏங்க, கூட்டுறவு வங்கியில 5 வருஷத்துக்கு லோன் கொடுக்கணும்னா எப்படி கொடுப்பாரு? அது பொதுமக்களுடைய டெபாசிட்டை வாங்கி தான் கூட்டுறவு வங்கியில இயங்குது. கல்வி உதவித்தொகை பண்ணணும்னா 5 வருஷம் வரைக்கும் அவங்க உதவித்தொகை வட்டி வராது, வட்டிக்கு வட்டி போட்டு தான் தர முடியும். அது என்ன அடிப்படையில் சொல்லியிருக்காருன்றது எங்களுக்கு இன்னும் விவரமா அது சொல்லலை. இது மாதிரி தான் ஏதாச்சும் ஒன்று சொல்லிட்டு போவார். பெரியப்பன் சொல்றதெல்லாம் ஒரு பேச்சா எடுத்துக்கிறீங்க. அதிமுக பொறுத்தவரை நிரந்தரமான எதிரி திமுக தான், வேற யாரும் கிடையாது.